Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திரா கம்பெனியிலேருந்து XUV 500. அது வந்து 500 கிடையாதுங்க, 500. நிறைய பேர் தப்பாக ப்ரொனன்சியேஷன் பண்ணுறீங்க, 500 சரிங்களா. இந்த வண்டி தான் நீங்கள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டி எங்கேருந்து எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல ஸ்ரீ செந்தூர் கார்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்களோட காண்டாக்ட் நம்பர் உங்களோட டிஸ்பிளேல இருக்கும். ஸோ அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான கார்ஸ் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் அண்ட் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அவங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன வண்டி இதாங்க, மகேந்திரா கம்பெனிலேருந்து XUV 500. So இதோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு ஒரு பியூர் ஒயிட் கலருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 100% தெளிவாக இருக்குது. நீங்கள் வண்டியை லைவாக பார்த்தாலே தெரியும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வண்டியோட 4 tyre condition and overall body லுக்கை பார்த்தீங்கன்னா அப்படியே லைவாக பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா பியூர் டீசல் வேரியண்ட்டு. 4 வீலும் உங்களுக்கு அலாய் வீல் வந்துருங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வண்டியோட டீட்டெயில்ஸாக ஒன் செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். 2012 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. FC 2026 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் தாங்க இருக்குது. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படின்றத வண்டியோட இன்டீரியருக்குள்ளே போய் உட்காந்து பார்ப்போம். நம்ம காரோட இன்டீரியருக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உட்காந்துட்டோங்க. ஸோ இது வந்து XUV 500 பார்த்தீங்கன்னா ஒரு டாப் எண்ட் வேரியண்ட்டு. ஸோ உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 4 வீல் அண்ட் அலாய் வீல் வந்துடும். இப்போ வண்டியோட கண்ட்ரோல்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வண்டியில் என்னென்ன கண்ட்ரோல்ஸ் இருக்குது அப்படின்றத. நம்ம ரைட் சைடு டோரோட ஹேண்டிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அண்ட் எலக்ட்ரானிக் மிரர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் மிரர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ அந்த ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டோட வால்யூம் அப் அண்ட் டவுன் பண்ணுறது, cruise control and phone attend and end பண்ணுற இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருங்க. உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வண்டி லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,00,295 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குது. ஸோ உங்களுக்கு லைவாக தெரியும்.
2,00,295 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவாக ஓடி இருக்குங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் அவைலபிளாக தான் இருக்குது. ஓகேவா? அண்ட் வண்டியோட சென்டர் பார்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டியில் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி உங்களுக்கு அவைலபிளாக இருந்துடும். ஸோ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே ஏசியை பார்த்தீங்கன்னா அதுவாகவே கண்ட்ரோல் பண்ணிக்கும். ஸோ உங்கள் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த ஏசி வந்துட்டு நாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லுன்னு காற்று வருது. ஏசி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு கூலிங் ஆயிடுது. வண்டியோட இன்டீரியர் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு 10க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 கூட கொடுக்கலாம். ஒரு 8 அளவுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. தேர்ட் ஓனர் கண்டிஷன் மாதிரியே தெரியல. இப்போ வண்டியோட சீட் கவரோட லைவ் கண்டிஷனை பார்ப்போம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத நான் சொல்லி முடிச்சிருப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டியோட க்ளோ பாக்ஸ் பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வண்டியில் ரைட் சென்டர் பார்ட்டுக்கு கீழே வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 கீரு ப்ளஸ் 1 ரிவர்ஸ் கீர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அண்ட் இந்த ஒரு ஹேண்ட் பிரேக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கார் ஞாபகம் வரும். எந்த காரு அப்படின்றத நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். இந்த மாதிரி ஹேண்டில் பார், அதாவது இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் பிரேக் வந்து ஒரு காரில் இருக்கும். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் பிடிச்ச காரு. அது என்ன காருன்னு நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நான் என்ன காருன்னு சொல்கிறேன். அது என்ன கார் அப்படின்னா ஹோண்டா சிவிக் தாங்க. ஹோண்டா சிவிக்லேயும் இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் இருக்கும். ஹோண்டா சிவிக் தவிர வேறு ஏதாவது காரில் இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த இடத்துல ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஹேண்ட் ரெஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது, நீங்கள் வச்சுக்கிற மாதிரி. இந்த ஹேண்ட் ரெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வண்டியோட கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு நல்ல வெயிட்டான மேட் தாங்க போட்டிருக்காங்க. ஒரு நல்ல வெயிட்டான மேட் தான் அதான் போட்டிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத நான் எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ வாங்க வண்டியோட ரியர் போவோம். ரியர் போய் வண்டியோட ரியர் சீட்டிங் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இப்போ வண்டியோட ரியரில் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு லெக் ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு. ஆனால் பட் வந்து இந்த வண்டியோட சீட்டு பார்த்தீங்கன்னா ஓவராலாக எல்லாமே பின்னாடி தள்ளி தான் இருக்குது. சரிங்களா? ஃபுல்லாக தள்ளி தான் இருக்குது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு லெக் ஸ்பேஸ் கிடைக்குது. உங்களுக்கு ஃப்ரண்ட்டு சீட் கவர்ஸும் சரி, பேக் சீட் கவர்ஸும் சரி தரமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கிளியல் கூட கிடையாது. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் 4 விண்டோ ஏசி, 4 ஏர் வெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அண்டு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் வெண்ட் வந்துடும். ரைட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏர் வெண்ட் வந்துடும். ஸோ நீங்கள் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பின்னாடி பாருங்கள், பின்னாடி சீட்டிங் பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு.
ஸோ உங்களுக்கு இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏசி வெண்ட்டு, நெக்ஸ்ட் அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏசி வெண்ட் வந்துடும். ஸோ இந்த வண்டியில் ஓவராலாக என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லியிருப்பேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்டியோட டெக்கு தான் பார்க்கணும் நீங்கள். வாங்க அதையும் போய் நான் உங்கள்ட்ட காமிச்சிட்றேன். இந்த வண்டியில் ஏசி வெண்ட்டே பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 ஏசி வெண்ட்டு இருக்குங்க இந்த வண்டியில் மட்டும். வாங்க வண்டியோட பூட் ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்குலாம் பூட் ஸ்பேஸ் இருக்காது. அப்படி உங்களுக்கு பூட் ஸ்பேஸ் வேணும், நீங்கள் 5 பேர் தான் போகிறீங்க அப்படின்னா இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா பின்னாடி சீட்டை அப்படி தள்ளி விட்டுட்டு ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 2-3 பேக் மட்டும் தான் வைக்கிறோம் அப்படின்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஓகேவாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அடுத்ததாக வண்டியோட சவுண்டு எப்படி இருக்குது, engine room and engine sound எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வண்டியோட இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா பார்ப்போம். பேனட்டு செம வெயிட்டாக இருக்குங்க. வாங்க வண்டியோட இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஓ சார், இந்த வண்டியோட interior, exterior and seat covers and engine room, deck, engine sound எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த வண்டியில் இன்ஜின் சவுண்டில் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸ் எதுவுமே வர கிடையாது. ஒரு அப்நார்மலான நாய்ஸ்னால் இந்த வண்டியில் நீங்கள் எங்கேயுமே பார்க்கவே முடியாது. ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸாக 1 செகண்ட் நான் திருப்பி சொல்கிறேன். 2012 மாடல் மஹேந்திரா XUV 500, சரிங்களா? உங்களுக்கு சொல்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு புரிகிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மஹேந்திரா XUV 500 உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா dindigul Sri Senthur கார்ஸில் இருக்குது. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்புறம் எனக்கு இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்குது, அதை நான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் ஸ்ரீ செந்தூர் கார்ஸ்னு சொல்லி ஒரு நம்பர் வரும். அந்த நம்பருக்கு காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வண்டிக்கு எவ்வளோ ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவுண்டாக 5 lakhs code பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கொண்டு வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வண்டியை எடுத்துக்கோங்க. 5 lakhs கேட்குறாங்க, ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. ஓகே ஃபார்ம், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி நல்ல நல்ல கார்ஸில் பார்க்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லவ் you guys, Baba. அடுத்த போகிற வீடியோவில் பார்க்கலாம்.